1 லட்சம் கோடி சொத்து பட்டியல், ஆயிரக்கணக்கான கோடி ஊழல் பட்டியல். இன்னைக்கு ஆளுங்கட்சி அதிமுக இருந்து அண்ணாமலை அவர்கள் அதிமுக சம்பந்தப்பட்டவர்களுடைய சொத்து விவரம் அப்புறம் வந்து ஊழல் பட்டியலை வெளியிட்டிருப்பார்னு வச்சுக்கோங்க. அவ்வளோ பத்திரிகையாளர்களும் அதிமுக அமைச்சர்கள் வீட்டையும் முற்றுகையிட்டிருப்பாங்க, சமூக போராளிகள் கொந்தளிச்சிருப்பாங்க. அத்தனை பத்திரிகைகளும் விவாதங்கள், நேர்காணல், அது இது கேள்விங்கன்னா ஆளுங்கட்சி திமுகவும் பேசலை, கட்சிகள் பத்திரிகைகளும் பேசலை, போராளிகள் சமூக போராளிகளும் பேசலை, முக்கியமாக அதிமுகவும் பேசலை, அப்புறம் எதிர்கட்சின்னு கொஞ்சம் பேர் இருக்காங்களே யாருமே பேசலை. இது எல்லாத்தையும் பேசாமல் அவங்கவுங்க என்ன வேலையை பார்த்துட்டு இருக்காங்க தெரியுமா? ஆமாம், அண்ணாமலைக்கு வாட்சி 3 லட்ச ரூபாய்க்கு சீரியல் நம்பர் தொலைஞ்சு போச்சு. ஏண்டா 1 கோடி 1 லட்சம் கோடி, அதுவும் வந்து அவர் சொல்லியிருக்கிறது நேரடி சொத்து மதிப்பு மட்டும்தான். இதுக்கு பிறகு மறைமுக சொத்து மதிப்பு இருக்குது. அதாவது குடும்பம், அவங்க சித்தப்பா பெரியப்பா, தென் அதுக்கப்புறம் பினாமி சொத்து இருக்குது. அப்போது ஒரு எல்லாமே பொதுவாகவே அரசியல்களில் வந்து பினாமி சொத்துல தான் வாங்கி போடுவாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ அந்த சொத்து மதிப்பு வந்தால் அப்போ எத்தனை கோடி, எத்தனை லட்சம் கோடி. அதுவும் நீங்கள் அவர் சொன்ன லிஸ்ட்டு வந்து ஒரு ரொம்ப இல்லைங்க, ஒரு 50 பேர் 1000 பேர் இல்லைங்க, ஒரு ஜஸ்ட் ஒரு 6 பேர் 7 பேர் தான், 10 பேருக்குள்ளே தான் லிஸ்ட் கொடுக்காரு. இந்த 10 பேருக்குள்ளே இத்தனை லட்சம் கோடி அப்படி இருக்குது. அதாவது இவர்கள் வந்து ஒரு சாதாரண பிஸ்னஸ் மேன், இப்போ ஒரு அம்பானியோ அனில் அம்பானியோ இல்லை ஒரு யாரோ ஒரு பிஸ்னஸ்மேன் வந்து இப்படி பண்ணியிருப்பார் அப்படிங்கிறத நம்ம வந்து கேள்வி கேட்க மாட்டாங்க, யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவங்கெல்லாம் அரசியலை ரொம்ப வருஷமாக இருக்கிறவங்க. இப்போ நம்ம ஜெகத்ரட்சன் அவரை பற்றி யாரோ ஒரு பத்திரிகையாளர் பேசினார். அவரோட பேட்டியிலேருந்து கவனிக்கும் போது எனக்கு தெரியுது, அவர் வந்து சாதாரண மின்வாரிய தொழிலாளராக வேலை பார்த்தவர். இன்றைக்கி வந்து அவருக்கு இத்தனை லட்சம் கோடி, 50 லட்சம் கோடி அப்படிங்கிறாங்க. அவருக்கு வந்து 600 MB doctor seat இருக்குது. அந்த டாக்டர் சீட்டும் 600 சீட்டுக்கும் ஒரு சீட்டுக்கு இவ்வளோ காசு வாங்கினா என்ன அப்படின்னுலாம் பேசுகிறாங்க அப்படின்னு ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படியெல்லாம் அது உண்மைங்கிறது இது வந்து நான் அந்த பேட்டி சொன்னவரோட இதுதான். பட் நம்ம இப்படி குற்றச்சாட்டுகள் நிறையா ஒரு சிலர் பேசியிருக்காங்க. தவிர ஒவ்வொரு கட்சியில் உள்ளவங்களும் வந்து அவங்க பெரிய பிஸ்னஸ் பண்ணி நல்லா வந்ததுக்கப்புறம் இந்த கட்சிக்கு வரல. ஸோ கட்சியில் வந்ததுக்கப்புறம் பணம் சம்பாதிக்கிறாங்கங்கும்போது மக்கள் வந்து அது ஒரு கேள்விக்கு வர்றது நியாயம் தானே. ஸோ இது ஒரு பிஸ்னஸ்மேன் சம்பாதிச்சதில்லை, ஒரு கட்சியில் இருக்கிறவங்க சம்பாதிச்சது, அவங்க எவ்வளோ தொழில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ இதை நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்தா இந்த பத்திரிகைக்காரர்கள் நடந்துட்டுருக்கிறத இப்படி இவ்வளோ வந்து வாயை மூடிக்கிட்டு ஒரு கட்சிக்கு வந்து ஒரு பிரச்சனைனா அந்த கட்சியோட பேர் கட்டக்கூடாதுன்னியோ என்னவோ ஒரு இதுக்கு சூழ்நிலைக்கு கைதி அடைப்பட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய பத்திரிகை நமது ஒரு சமூகத்தின் 4வது தூண். நான் ஒன்றும் இல்லை, குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா என்பது நமக்கு யாருக்கும் வந்து தெரியாது. ஏன்னா அவங்க வந்து நாளைக்கு சொத்து பட்டியலை வெளியிடணும். இன்னைக்கு இவர் வந்து 3 லட்சம் ஒரு வாட்சை பற்றி கேள்வி கேட்டாங்க, அவர் அதுக்கான பில்லையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ மற்றவங்க எல்லாருமே இல்லைங்க, என் மேலே ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு, நாங்களும் வந்து எங்களோட சொத்து பட்டியலை இங்கே இந்த வாங்க வெளியிடுறோம்னே சொல்லுவாங்க. ஏன் அண்ணாமலை வெளியிட்டார்? 1000 தடவை நீங்கள் போய் கொஸ்டின் கேட்குறீங்க. ஒரு 3 லட்ச ரூபா வாட்ச், 3 லட்சம், ஒரு தனி மனிதன் 4 லட்சம் 5 லட்சம் 10 லட்சம் சம்பாதிச்சுட்டு இருக்க ஒரு மனுஷன் வந்து ஒரு 3 லட்சம் உங்கள் வாட்சை வாங்கினதை நம்ம அவ்வளோ கேள்வி கேட்டோம் எல்லா பத்திரிகைகளையும் கூட்டு. ஏன் இன்னைக்கு வந்து எல்லா குற்றச்சாட்டு பண்ணியிருக்கா அவ்வளோ பற்றியும் கேள்வி கேளுங்க. அவங்கள்ட்ட என்ன கேட்குறீங்க, என்ன நடவடிக்கை போகிறீங்க? நேற்று வந்து ஒருத்தர் வந்து கேட்குறாங்க, எனக்கு வந்து சொத்து இருந்துச்சுன்னா அதை விற்று கொடுக்கணும் அண்ணாமலை அப்படின்னு அன்பில் மகேஷ் அவர் சொல்கிறாரு, கல்வி அமைச்சர் சொல்கிற தப்பு இல்லை. இப்போ அவர் சொல்கிறதுக்கு நீங்கள் கேள்வியை வந்து இப்படி கேட்டிருந்தா சரி, அப்போ நீங்கள் அவ்வளோ இல்லைங்கிறீங்க இல்லையா, அப்போ உங்களுக்கு சொத்து எவ்வளோ தான் இருக்குது, அது மக்களுக்கு வெளியிடுங்க, ஓப்பனாக இருங்க, எங்களுக்கும் தெரியும் இல்லையா எது உண்மை எது பொய்ன்னு. ஸோ குற்றஞ்சாட்டு இப்போ சொன்னவர் தான் நிரூபிக்கணும். இப்போ ரஃபேல் வாட்சை பற்றி நீங்கள் சொன்னீங்க, அவர் நிரூபிச்சிட்டாரு. அது மாதிரி எல்லாரும் குற்றச்சாட்டு இல்லைன்னு நிரூபிங்க, இல்லை தப்புன்னு சொல்லுங்கள். ஏதாவது சொன்னால் தானே நம்மளுக்கும் புரியும், ஓஹோ இதில் இதுதான் உண்மையா இது பொய்யா அப்படின்ட்டு. ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. நீங்கள் வந்து பத்திரிகைக்காரங்க அப்படிங்கிறது ஒரு சாமானிய மனுஷன் போய் நின்றுட்டு எங்க இது எப்படிங்க உண்மை பொய்யா நம்ம வந்து அப்ரோச் பண்ண முடியாது. எல்லா சாமானிய மனிதராலையும் போய் நின்று ஒரு அரசியல்வாதியையோ ஒரு அண்ணாமலையையோ எல்லாரையும் சந்திக்க முடியாது. நீங்கள் தான் சந்திக்கிறீங்க. இப்போ அண்ணாமலையை பற்றியா கேள்வி கேட்குறீங்க இல்லையா, பிஜேபியை பற்றியா என்ன கேள்வி கேட்குறீங்க? அண்ணாமலையை பற்றியோ பிஜேபியை பற்றியோ அதிமுகவை பற்றியோ நீங்கள் எவ்வளோ தைரியமாக கேட்குறீங்களே, இதே கேள்வி ஆளுங்கட்சியை நோக்கி வைங்க. எல்லாரையும் வச்சாதானே அப்போ வந்து இதானே நல்ல சமூகம். உங்களுக்குன்னு ஒவ்வொரு பொறுப்பு கொடுத்துருக்கு இல்லையா? ஒரு பத்திரிகைக்காரங்க அப்படின்னா என்ன பொறுப்பு? நீங்கள் வந்து போய் நின்று கேட்கணும். கேட்கும்போது தானே மக்களுக்கு புரியும். இப்போ மக்கள் மனதில் அவ்வளோ பேர் மத்தியிலையும் கேள்வி, ஆனால் நீங்கள் யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் அதை மடை மாத்துறதுக்காக மதன் வந்து ஒரு வீடியோ கொண்டு வந்தார். இப்போ மதன் ரவிச்சந்திரனுக்கு மதிப்பெல்லாம் போச்சு. இப்போ ஒரு சில விஷயங்கள் ட்ரை பண்ணாங்க, ஒன்றுமே ஒர்க் அவுட் ஆகலை. இன்றைக்கி அமைதியாகவே கடந்து போகிறாங்க. இது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு கடந்து போகிறாங்க. எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கட்சிக்கு போட போகிறேன், நான் கேஸ் போட போகிறேன். நீங்கள் கேஸ் போடுங்க, அது போடுங்க. இது மக்கள் மன்றம். நீங்கள் வந்து மக்கள் தொண்டாற்றுபவர்கள், நீங்கள் சமூக செயல்பாட்டாளர். அரசியல் என்பது வெறும் பணம் சம்பாதிக்கிற தொழில் இல்லைங்க, அது தொழில் கிடையாது. இது ஒரு சமூக செயல்பாடு. நீங்கள் வந்து செய்துட்டு இருக்கிறது வந்து ஒரு சமூக பொறுப்புமிக்க பதவி. நீங்கள் உங்களுக்கு நாங்கள் வந்து ஓட்டு போட்டு நீங்கள் எங்களுக்காக சேவை செய்யுங்கன்னு செய்கிறதுக்காக ஒரு முதல் கடமையை ஆற்றக்கூடிய ஒரு மனிதர்கள் தான் நீங்கள். எங்களுக்கு சேவையாற்ற வந்திருக்கீங்க, அதுக்கு நாங்கள் சம்பளமும் தரோம். நீங்கள் போய் நின்றுட்டு இந்த மக்கள் ஒரு விஷயத்தில் உங்களோட குற்றச்சாட்டு வருதுன்னா நீங்கள் நிரூபிக்கணும். அதுக்கான கேள்வியை பத்திரிகைகள் கேட்கணும். நான் இப்போ வந்து அந்த அரசியல்வாதிகளை பற்றியோ அங்கே நடக்கிறவங்களை பற்றியோ நான் இப்போ பேசலை. இங்கே பத்திரிகைக்காரங்கள் வாயை மூடிட்டு இருக்கிறத பற்றி தான் என்னோட கேள்வி, ஆதங்கம். நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தா என்ன தோணுதுன்னா, ஒரு காலத்தில் விஜயகாந்த் வந்து பத்திரிகையாளரை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுவார் இல்லையா? என்ன பண்ணார் உங்கள் முன்னாடி வந்துட்டு, ஏன்னா இப்படி வந்து காசு வாங்கிட்டு பொட்டி வாங்கிட்டு நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறீங்களே, நீங்கள் அதுக்கு அது வந்து ஏதோ ஒரு ஆக்ஷன் பண்ணி காமிச்சார்ல, அதுதான் இப்போ ஞாபகம் வருது. உண்மையை சொல்லுகிறேன், நீங்கள் வந்து பத்திரிகைகள் உங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை இருக்கும். என்னென்னா உங்களுக்கு விளம்பரம் கொடுப்பாங்க, அது கொடுப்பாங்க. ஏன் அதிமுக விளம்பரம் தானே கொடுத்தாங்க? அப்போ வந்து உங்களுக்கு விளம்பரம் வந்துட்டு தானே இருந்துச்சு. ஏன் அப்போ மட்டும் அதிமுக அவ்வளோ தைரியமாக கேள்வி கேட்டீங்க இல்லையா? ஏன் இதே கேள்வி என்னைக்கு ஆளுங்கட்சியும் வைங்க? மக்களால் எல்லாரும் கேள்வி கேட்க முடியாது, எல்லாரும் அவங்க வீட்டில் போய் கேட்க முடியாது. ஒரு பத்திரிகையாளர் கொஸ்டின் கேளுங்க, ஆன்சர் வாங்குங்க. அதுதாங்க நல்ல அரசியல், நல்ல பண்பு, நல்ல ஜனநாயகம். ஜனநாயகத்தில் பத்திரிகைங்கிறது மிக முக்கிய இடம் இருக்குது. ஸோ நீங்கள் புரிஞ்சுக்கணும் உங்களோட கடமையை. நான் அரசியல்வாதிகளுக்காக நான் கொஸ்டின் கேட்கல, பத்திரிகைக்காரர்களை பற்றி மட்டுமே கேள்வி கேட்கிறேன். குறை சொல்லவில்லை, கேள்வி கேட்கிறேன். நீங்கள் உங்களுடைய கடமையை செய்யுங்கள். அதிகாரத்தை தட்டி கேளுங்க, அதிகாரத்திடம் கேள்வி கேளுங்கள். கேட்கும்போது தான் மக்களுக்கான பதில் வந்து சேரும். சரியோ தவறோ உங்களுடைய கடமையை நீங்கள் ஆட்டுங்கள். உங்கள் கடமை இந்த நாட்டிற்கு மிகப்பெரிய தேவை. நன்றி.